அதை பற்றி பேசேன்டா, இதை பற்றி பேச என்ன நேர்ந்தாடா விட்டுருக்கேன் ரோட்டுக்கு? இல்லை கேட்குறேன், இல்லை பொது சொத்தான்னு கேட்குறேன். அதை பற்றி பேசேன்டா, இதை பற்றி பேசேன்டா, நீ என்னடா இப்படி பேசியிருக்கா அப்படி பேசியிருக்க, என்னடா நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? ஆனால் பொது சொத்தா? நானும் உங்களை மாதிரி மனுஷன் தான்டா, ரோசங்கெல்லாம் வரும்டா. சரி, ஏதோ நாலு விஷயம் பொழுதுக்கு பேசுறது, ஏதோ பேசுறது போகணும் பேசணும்னா அதே பேசுறது, நம்மளை ஏதாவது ஒரு மீறி பேசுறது, அதில் ஏதாவது ஒரு அர்த்தத்தை கண்டுபிடிக்கிறது, கெட்ட வார்த்தை சொல்கிறது, என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்க? என் மனசுக்கு தோணுது. நான் கேட்குறேன், நீ கொஞ்சம் பேசேன்டா, 10 எஃப்ஐஆர் வாங்கேன்டா, தெரியும்டா, தெரியுமா? சந்து சிரிச்சிடும், தொலைச்சி கட்டுருவாங்க. எவ்வளவோ திடீர் போராளிகள்லாம் பார்த்துருக்கேன், எஃப்ஐஆர் வாங்கி தலை வரைக்கும் ஓடி இருக்காங்க. திடீர் போராளிகள் வந்து ஏதாவது பேசி குழப்பி உழப்பி, அம்மா நாம பேசுகிறோம் இத்தனை வருஷமா, நம்ம வந்து ஜாக்கிரதையாக எது எப்படி எப்படி அதுன்னு தெரியுமா?
என்ன பேசணும்னு தெரியாம வார்த்தையை விட்டு.
நான் 7000 மணி நேரம் பேசியிருக்கேன். எவ்வளவு?
7000.
7000 அவர் பேசியிருக்கேனா? எது பேசினா என்ன நடக்குன்னு எனக்கு தெரியும். இவன் உடனே அதை பற்றி பேசுகிறானே, இதை பற்றி பேசுகிறான், நம்மளை ஜெயிலுக்கு அனுப்புறதே குறியா இருக்கான் பாருங்க. நீ பேசேன்டா, உன்னிட்ட தான் செல்லு இருக்கேடா, போட்டு பேசுகிறா, கேமரா வேட்டா, உன் செல்லே பேசு.